ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2.75 சென்ட் DTCP approved சைட்டுக்குள்ளே புதிய வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணிக்கிங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ரோடுங்க, கிணத்துக்கடவுங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா புது வீடுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2.75 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. சைட்டுக்குள்ளே இருக்கிற தார் ரோடு பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. முன்னாடி போனோன்னே பெரிய ஒரு போட்டிக்கங்க. பார்க்கிங் டைல்ஸ் ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னே பெரிய ஒரு ஹாலுங்க. 10க்கு 16ங்க சைஸில் பெரிய ஒரு ஹாலுங்க. ஃபுல்லாகவே பெயிண்டிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் ஹால்லேருந்து ரைட் சைட் போனீங்கன்னா சமையல் ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சிங்க் கொடுத்துருக்காங்க. பாத்திரங்கள் இருக்குது. வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்துடுதுங்க. நெக்ஸ்ட் சின்ன ஒரு பூஜை அறை மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. உள்ள எல்லாமே பெயிண்டிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து இன்னொரு பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்க. கதவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா உட்டன் கொண்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தண்ணீர் வசதிங்க. தனியாக போர் கொடுத்துருக்காங்க. தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. ஸோ தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வசதியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து அவுட்டர் டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ வீடும் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து மேலே போகிறோங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல அமைதியான ஏரியாங்க. வீடும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஃபேமிலி குடியிருக்கலாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் வச்சுருக்காங்க. துவைக்கிறக்கல்ல எல்லாமே கொடுத்துருக்காங்க.
பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2.75 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே இருக்குங்க இந்த வீடு. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து 45 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ராப்பர்ட்டி வேறு ஏதாவது சேலுக்கு இருந்ததுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.